அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் அறுபத்தி ஏழு. புலம்புவார் அது பிரித்து தெரிய வேணோ, புகன்றவர்கள் நிமிஷமொடு வருஷங்காணார். அலம்புவார் மார்பழுக்கு தெரியாதாலே ஐயையோ என்றவர்கள் கலங்கினார்கள். சிலம்பொழிக்கும் என் தாயார் சொல்லின் வித்தை சிறு நிமிஷம் பெருவருஷம் கணக்காய் சொல்லும். தளம்பு போல் வேணதெல்லாம் சரியாய் சொல்லும். சமத்தர்களை கண்டறிந்து ஏறு ஏறே. இப்படி வாயால் புலம்புவதை விடுத்து அது என்றால் என்ன, அதுவாகிய மெய்ப்பொருள் உடம்பில் எங்கு உள்ளது என்பதை அறிவை அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வாயால் புலம்பி மந்திரங்களை சத்தமாக கத்துவதால் யமனை வெல்ல முடியுமா? அதனால் இந்த நிமிடத்தில் நடப்பதையும் எதிர்காலத்தில் தனக்கு நடக்க இருக்கும் மரணத்தையும் எத்தனை வருடங்கள் செபித்து வந்தாலும் அறிய முடியுமா? அழுக்கு போக சோப்பு போட்டு உடம்பை அலம்புவார்கள். ஐயையோ என்று ஓலமிட்டு சுற்றத்தார் ஒப்பாரி வைக்கும்படி அவர்கள் திடீரென்று மரணத்தை அடைவார்கள். அவர்கள் நெஞ்சத்து அழுக்கை நீக்கும் வழியை அறியாததால் தானே இந்நிலை வந்தது. இவர்களை கண்டு மரணத்தை வென்ற சித்தர்கள் கலங்கியதால் மன அழுக்கை நீக்கும் வாசியோக வழிகளை எல்லாம் உலகிற்கு சொல்லி வைத்தார்கள். வாசியினால் என் தாய் வாழையின் அட்சரத்தை சொல்லும் முறையறிந்து சொல்லி வந்தால் சிலம்பொலியை கேட்கலாம். அதிலேயே நின்று காதலாகி கசிந்து கண்ணீர் விட்டு வாசி வித்தை செய்து தியானம் செய்து வந்தால் அந்நொடியிலிருந்து எதிர்காலம் வரை நடப்பதை கணக்காக அறிந்து கொள்ளலாம். இப்பூமி தளத்தில் பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலரை போல் இந்த யோக சாதனைகளை விடாது செய்து வந்தால் வேண்டியதெல்லாம் உனக்கு கிடைக்கும் அப்பா. ஆதலால் வாசியில் தேறிய சாமர்த்தியர்களை கண்டறிந்து கொண்டு அதன் ரகசியத்தை உணர்ந்து மேலே ஏறு.
ஞானம் பாடல் அறுபத்தி எட்டு. ஏறுங்கான் முற்றறிவு தெரிந்துள்ளோர்கள் இருதயமதில் நடமாடும் உதயங்கானோ கூறுங்கான் ஆதியந்தம் இருந்ததெல்லாம் குமரி இரு மேக நீர் இரைச்சல் போல சேருங்கான் மழைத்துளி போர் சேரும் சேரோ சென்றேற காற்றிருக்கும் வாசியோகம் மீறுங்கான் முற்றிவிட கெர்ச்சிக்குந்தான் முடிவான முட்டுதல் போல் ஒளியுங்கானே. வாசி மேலேறுவதை காண்பவர்களே முழுமையான அறிவு எது என்பதை அறிந்து கொண்டு ஞானத்தில் தெளிந்து இருப்பார்கள். வாசியோகம் செய்து தியானிப்பவர்கள் இருதயஸ்தானத்தில் ஈசன் நடம் புரிவதையும் சோதி உதயமாவதையும் காண்பார்கள். அச்சோதியே குருவாகி ஆதி முதல் அந்தம் வரை எல்லாம் சொல்லும். அங்கேயே வாழை குமரியும் இருக்கின்றாள். அவள் அச்சரத்தை கொண்டு வாசியை மேகத்திலிருந்து விழும் நீரின் இரைச்சல் ஓசையைப் போல் ஏற்றினால் அது சோதியில் கலப்பதை காணலாம். உடம்பில் மழைத்துளி போல் விந்துவானது துளி துளியாக சேர்ந்து கொண்டிருக்கும். அது சென்று மேலே ஏறுவதற்கு வாசியினால் தனஞ்சயன் என்ற காற்றை எழுப்பி இழுப்பதுதான் வாசியோகம். இம்முறை பயிற்சியை விட்டு விலகாதிருந்து செய்து பார். அதனால் வாசி லயமாகி சிங்கம் போல் கர்ஜித்து எழும். அதனை முடிவான சோதியில் முட்டிச் சேர்த்து பிரகாசித்து வைத்து தியானம் செய். தெய்வ ரூபம் பாடல் அறுபத்தி ஒன்பது. காணுவது ஏதென்றால் தெய்வ ரூபம் கணக்கெழுதி முடியாது சொல்லி வாரேன். பூணுங்கான் நம் மனதில் அறிவு தன்னில் புகழ் கருத்தில் யூகமிடும் புலன்களோடும் காணுங்கான் யோக நெறி வாசியோடும் புலனற்றோர் தன் நெஞ்சும் சமமாம் பார்வை.
தோணும் காணித்தாதி முறைகளோடு தூண்டிலகப்பட்ட மீன் தொங்கும் போலே. காணும் அது எதுவென்றால் மெய்ப்பொருள் என்னும் தெய்வ உருவம். அதனால் அடையும் பலன்களை கணக்கெழுதி சொல்ல முடியாது. அதனை நான் ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றேன். அது நம் மனதில் தான் பொருந்தி இருப்பதை காணப்பா. அது ஒன்றான அறிவாக நம்முள் உள்ளது. அதனால் உன் புகழ் ஓங்கும், உன் கருத்துக்களில் யூகம் பெருகும், ஐம்புலன்களின் கொட்டம் அடங்கும். பார்ப்பதையே பார்த்து யோக நெறியில் நின்றால் வாசி தானாகவே ஓடும். புலன்களை வென்றோர்கள் நெஞ்சமே இன்ப துன்பத்தையும் உலகில் உள்ள யாவையும் சமமாக பார்க்கும். ஆதியை அறிந்து பார்த்தால் யோக ஞான முறைகளில் உண்மை யாவும் தோன்றி புலப்படும். அது உன் உடம்பில் தூண்டிலில் அகப்பட்ட மீன் போல தொங்கிக் கொண்டிருக்கும். அன்பே சிவம், அன்பே சிவம்.